நீங்க கோவால இருக்கிற சர்ச்சுக்கு போனதுதான் இப்ப பிரச்சனையே எல்லாரும் விசேஷம் இல்லையானு கேட்டுக்கிட்டே இருக்காங்க பதில் சொல்லி சொல்லி என்னால முடியல அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பாக்க வேண்டியதானே

நீ கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை சொல்லி ஃபாதர் கிட்ட பாவம் பண்ணி கேட்கலாம்ல ஷோ அறிவே இல்லையா உங்களுக்கு உம் இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயம் இத போய் ஃபாதர் கிட்ட போய் கேட்க முடியுமா இல்ல சும்மா யோசிச்சுகிட்டு இருந்த இதுக்கப்புறம் கூட நம்ம ஒரு ரெண்டு புள்ளைங்க பெற்றுக்கணும்னாலும் எனக்கு அந்த பிரச்சனை இல்ல ஐயா அதை நீங்க மனசுலயே வச்சுக்கோங்க உனக்கு வேணா அன்ன வேணாம் அதுக்கப்புறம் நீ பத்து மாசம் சுமந்து பால் கொடுத்து தோல் மலையும் மால் மேலையும் போட்டு வளர்த்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பாத்து வளர்க்கணும்

இத்தனை வருஷத்துல உன் பக்கத்துல பகல்ல ஒரு நாள் கூட வரவே முடியலையே எத்தனை நாள் உன்ன கேட்டிருக்கேன் ஐயோ எப்ப பார்த்தாலும் இந்த வீட்ல யாராவது இருந்துகிட்டே இருக்காங்க பிள்ளைங்களும் வேலைக்காரங்களும் இல்லாத நேரத்துல நான் உன்ன தனியா சந்திக்க தான் பிளான் பண்ணி இந்த அடியவே வாங்கினேன் தெரியுமா என்னங்க நீங்க எப்ப பாரு நடக்காத விஷயத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க உம் நடக்கும் நடக்க வைக்கிறேன் என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு என் புதிய யூஸ் பண்ண போறேன் இந்த நாள நான் மிஸ் பண்ண போறதில்ல பாருவியா பார்க்க வேண்டிய படமா ரொம்ப நல்லா இருக்குமா அப்படிதான் எல்லாரும் பேசிக்கிறாங்க எதுக்காக நம்ம படம் அதான் எதுக்குன்னு கேக்குறேன் எனக்கு தெரியாது தெரியாது அதான் பிரச்சனை ஒரு ஒரு இருந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தை கத்துக்கலாம் அதுக்காக தான் இப்ப நீங்க ரெண்டு பேரும் சினிமா பார்க்க போறீங்க டைம் ஆயிடுச்சே எல்லோருடைய அன்பா பழகணுங்கறது தான் இந்த சினிமாவோட கதை நீங்க ரெண்டு பேரும் அந்த படத்தை பார்த்து நல்லா புரிஞ்சுக்கணும் அதனாலதான் அப்பா உங்களை இந்த படத்துக்கு அனுப்புறேன் அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு வரல அது அப்பாவுக்கு சினிமாவுக்குலாம் போற பழகலைன்னு உங்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்லாம இந்த வந்திரு படத்தெல்லாம் நான் முன்னாடியே பார்த்துட்டேன் ஆமா ஆமா அப்பா முன்னாடியே பார்த்துட்டேன் அவர் எந்த படம் பாத்துருப்பாருன்னு யாருக்கு தெரியும் ஓயோ முதல்

என்ன விஷயம் எல்லாரும் இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்க என்னத்தை சொல்றது எங்க வீட்டுல கரண்ட் போய் ரெண்டு மணி நேரம் ஆகுது உடனே வர மாதிரியும் தெரியல அங்க லைன்ல ஏதோ வேலை பாக்குறாங்க பசங்க ஏதோ டிவில சினிமா பாக்கணும்னு சொன்னாங்க ஏன் நின்னுட்டு இருக்கீங்க சீக்கிரமா வாங்க உள்ள இது நம்ம வீடு தானே எதுக்கு வெக்கப்பட்டு நிக்கிறீங்க எங்க உங்க வீட்டுக்கார அவர் எங்க உளுந்து கிடக்குறாருன்னு யாருக்கு தெரியும் ராத்திரியான தான் வருவாரு நாலு கால்ல அதுக்கப்புறம் நான் ஏதாவது பேச முடியுமா மூக்கு மேல கோவம் வந்துடும் தெரியாம தப்பா ஏதாவது பேசிட்டா என்ன அடிப்பாரு வாங்கடி உள்ள இல்ல உங்க வீட்டுக்காரர் இருந்திருந்தாருன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குடும்ப படம் அதனால தான் கேட்டேன் வேற ஒண்ணும் இல்ல அவர் இல்லாம இருந்தாதான் எங்களுக்கு ரொம்ப நல்லது சரி நீங்க மட்டும் போய் படம் பாருங்க என்ன அந்த டிவி ஆன் பண்ணி விடு அவங்க சினிமா பாக்கட்டும் போ இந்த காலத்துல இப்படி ஒருத்தவங்க கிடைக்கிறதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும் ஆமா கரெக்ட் தான் நான் இந்த டெல்லிங்கிற பேரே நியூஸ் தான் பார்த்துருக்கேன் அப்புறம் அந்த ரிபப்ளிக் டேக்கு கொடி ஏற்றுவாங்கல்ல அதையும் டிவில பார்த்துருக்கேன் அதெல்லாம் பாத்து பார்த்து சலிச்சு போச்சு ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடுமா என்ன சொல்லு இந்த அரசியல்வாதிகள் பண்ற பாவத்தை எங்க போய்த்தியத்துக்கு போறானுங்களோ தெரியல என்ன நீங்க இன்னைக்கு டெல்லி புராணமா பேசிட்டு இருக்கீங்க அது ஒண்ணும் இல்ல நான்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன்னி ஃபோன் பண்ணிருந்தா ஏதோ டெல்லி பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல அந்த டெல்லி இங்க ரொம்ப தூரத்துல இருக்கு ஆனா இங்க இருக்கிற சன்னிக்கு அதனால எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அதான் எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை நீ உங்க வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல வேணும்னா ரெண்டு நாள் அங்க தங்கிட்டு வா இது புதுசு தான் என் பொண்ணுக்கு பத்தல உன் அக்கா பொண்ணுக்கு கொடுத்துறேன் எனக்கு இப்பவே போகணும்னு அவசியம் இல்ல என்ன நீ இப்படி சொல்ற அம்மா அப்பாவை அடிக்கடி போய் பார்த்துட்டு வர வேண்டாமா என்ன நீ எப்ப திரும்பி வந்தா போதும்னு நான் மேரி அம்மா கிட்ட சொல்லி அனுப்பி விடுறேன் நானே வீட்டுக்கு போகணும்னு கிஞ்சு கேட்டா கூட நீங்க என்ன வீட்டுக்கு போக விட மாட்டீங்க என்னாச்சுக்கா உங்களுக்கு இங்க எதுவும் விசேஷமாக்கா ஒரு விசேஷமும் இல்ல நீ எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்க நான் ஒருவேளை எங்க வீட்டுக்கு போனாலும் போவேன் அதனால தான் ம் நேரம் ஆயிடுச்சு பாரு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காம நீ வராண்டால போய் நிலை இதோ வர ஹரி கிட்ட சொல்லிருக்க உன்னை வீட்டுல டிராப் பண்ண சொல்லி நீங்க கிளம்பிட்ட அக்கா என் வீட்டுக்கு போயிட்டு வர சொன்னாங்க அதான் போற நீ என்ன எனக்கு இப்படி ஒரு சர்பிரைஸ் கொடுத்துட்ட நீ இவ்வளவு சீக்கிரம் அதுக்கு ஒத்துக்க உடனே நான் கனவுல கூட நினைச்சு பாக்கல உன்ன சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தே இது என்ன நடக்காத விஷயமா அவங்க என்ன லவ் தானே பண்ணாங்க அவங்களும் மனுஷங்க தானே அவங்களும் வாழ வேண்டாமா அவங்கள வர சொல்லிட்டு நீங்க இப்படி நின்னுட்டு இருந்தா எப்படி வீட்டை இப்ப நாம தான் சுத்தம் பண்ணி வைக்கணும் வேலை செய்யறவங்கள அனுப்பிட்டா நம்ம தானே சுத்தம் பண்ணி வைக்கணும் நீங்க என்ன இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க சன்னி அண்ணா அந்த லவர்ஸ கூட்டிட்டு வரேன் சொன்ன டைம் எப்பவும் முடிஞ்சு போயிடுச்சு பசங்க எல்லாம் தூங்கிட்டாங்களா நான்சி அவங்க ரெண்டு பேரையும் எப்படியோ கஷ்டப்பட்டு தூங்க வச்சுட்டேன் சந்தோஷம் அதுக்கு தான் நான் பயந்துட்டு இருந்தேன் ஒருவேளை அவங்க சீக்கிரம் வந்தாங்கன்னா அவங்க யாருன்னு பசங்க கிட்ட என்ன போய் சொல்றதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அது இல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க சும்மா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாம வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குங்க அது கரெக்ட் நீ சொல்றது நல்லா இருக்கா அவங்கள நாம வர சொல்லியிருக்கோம் நாம சாப்பிட்டு தூங்கும்போது போது அந்த டைம்ல அவங்க வந்தாங்கன்னா அது நல்லா இருக்கும் இதெல்லாம் நீ யோசிக்கிறது இல்லையா அப்புறம் சன்னி தப்பா நினைக்க மாட்டானா இவை என்ன போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான் அதனாலதான் நான் சொன்னேன் அவங்க இதுக்கு மேல மாட்டாங்கன்னு நீ ஒன்னும் அவசரப்படாத நம்ம தூங்குற நேரம் இன்னும் வரலயே சரிப்பா கொஞ்ச நேரம் அங்க பாரு காதலன் காதலியும் வருவாங்கன்னு அதுங்களும் கேள்விப்பட்டிருக்கும் போல இருக்கு அதான் மின்மினி பூச்சிகள் எல்லாம் மின்னிக்கிட்டு இருக்காங்க பாரு என்னங்க சொல்றீங்க நீங்க இந்த மின்மினி பூச்செல்லாம் தினமும் இந்த மாதிரியே தான் இருக்கு நீங்க இது வரைக்கும் பாத்தது இல்ல போல இல்ல இது வரைக்கும் நான் பாத்தது இல்ல ஆனா நம்ம வீட்டு வாசல்ல மின்மினி பூச்சிகள் மின்றத நான் முதல் முறையா இப்பதான் பாக்குறேன் இங்க மின்னிக்கிட்டு இருக்கிற மின்மினி பூச்சிகள் எல்லாம் நம்மளதான் காதலன் காதலின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு எதுவும் தோணலையா இது வீட்டு வாசல் நம்மளோட வீட்டு வாசல் தானே நான் செல்லும் நம்ம கொஞ்ச நேரம் காதல காதலியா இருப்போம் அதுல என்ன தப்பு ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்கல்ல ரொம்ப டயர்டா இருப்பீங்க போய் தூங்குங்க குட் நைட் அக்கா குட் நைட்

என்னங்க நானும் நான்சி கூப்பிடாத வரைக்கும் நீங்க அங்கிருந்து இறங்க கூடாது இல்லங்க இந்தாங்க காஃபி ஜோசப் வராண்டாலே படுத்துக்கிறேன்னு சொன்னா நான் போய் பாயும் தலகானையும் எடுத்துட்டு வரேன் நீ போய் தூங்கு நானும் ஜோசப் இங்க இருந்து பாத்துக்கிறோம் ஒருவேளை அவனுக்கு வந்தாலும் வருவானுங்க அதுக்காக ராத்திரி ஃபுல்லா தூங்காம இருக்க போறீங்களா அவங்க வரும்போது வரட்டுங்க பாத்துக்கலாம் சரி நீ போ வரேன் ட்விங்கல் லிட்டல் ஸ்டார் ஹாவ் ஆண்டர் வாட் யூ ஆர் அ அப்பாவது வால் சோ ஹாய் வா பாரு ஆளுங்களும் போயிட்டாங்க நீ ஒன்னும் பயப்படாத என்னங்க என்ன நீ சாம் குச்சியோட ஃபாதர் வந்தப்போ அவன் சத்தம் போச்சு அழுதிடக்கூடாதுன்னு நான் அவனோட மவுட்ல என்னோட ஹேண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேங்க தேங்க் யூ ஆ நோ மென்ஷன் என்னங்க கொஞ்ச நேரத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்கேருங்க அதான் உங்களுக்கு சேஃப் மறுபடியும் அவனுக்கு வந்தாலும் வருவானுங்க சாப்பாடா நோ ப்ராப்ளம் வீட்டுக்கு பின்னாடி விட்டுறேன் நேரம் ஆகிறதுக்குள்ள சீக்கிரமா குளிச்சுட்டு டக்குன்னு ரெடி ஆயிடுங்க கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் சனி பண்ணிட்டு நமக்கு எப்படியாவது உங்க அப்பா கண்ணுல மண்ணை தூவிட்டு

மை லவ் ஆல்வேஸ் என்ன விட்டுட்டு இவ அப்படியே ஓடி போயிடலாம் முடியாது அது மட்டும் அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்